மூன்று சித்தர்கள் அருளும் வடபழனி வைகாசி விசாகம் பிரம்மோற்சவம் கொடியேற்றம் 13/5/2024. அனைவரும் வருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்கம் தம்பிரான் மூன்று சித்தர்கள் பழனியிலிருந்து பணம் கொண்டு வந்து நாக்கு அறுத்து ஆணிப்பாதமில் நின்று தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் வைகாசி விசாகம் கொடியேற்றும் சிறப்பு நிகழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். திங்கட்கிழமை காலை அதிகாலை கொடியேற்ற போகிறாங்க.
பாண்டி மாதேவி பத்தியார்க்கின்ற
பாண்டி மாதேவி பத்தியார்க்கின்ற
பாண்டி மாதேவி.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கியலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில்.
பாங்குடனே பணி செய்ய
சுத்தமார் பளிங்கில் பெருமலை உடனே
சுத்தமார் பளிங்கில் பெருமலை உடனே.
திங்கட்கிழமை 13ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 அதிகாலை 5:30 மணி. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில்.
ருத்ராய
திங்கட்கிழமை 13ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 அதிகாலை 5:30 மணி. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில்.
உழைந்து தழைந்து வாழ்வா.
ஓம் ஸ்ரீமத் சுராசுர முனிவர சித்த வித்யாதர யட்சராஜ கருட கந்தர்வ கின்னர கிம்புருட பூத பிரேத சித்த யோகினி டாகினி நாகினி பிரம்மராஜ சனாகம விசமலோச்சன நர மிருக பசு பக்தி தாவர ஜங்கம சுவர்லோக சுவர்லோக மகோலோக ஜனோலோக தபோலோக சப்தலோக சப்தலோக
பிரம்ம காருடாட வைட்டவாட ருத்ராட அந்தராட பகிரண்ட அதல விதல சுதல ரசாதல தலாதல மகாதல கால சப்தபாதாளாச்ச அனந்த வாசுகி தட்சக கார்கோடக சங்கபால குளிக பத்ம மகாபத்மாதக்க மகாநாகாச்ச.
லவண யுக்துராசர்பித திக்கீர ஜலாபிதான சப்த சமுத்ரா கங்கா யமுனா நர்மதா தேவகி கௌசிகி காவேரி வருணா சோனா நதி சிந்துரேவா வியாச வசிஷ்ட கௌதம காஷ்யப பாரத்வாஜ மிருக மார்க்கண்டே யவல்ய நாரத நவகிரக தடதிக் சமூக ஏகாதசருத்ராः துவாதசாதித்யாட்ட 33 கோடி தேவதாகணாச்ச சதுர்தச புவனேஸ்வர பஞ்ச பிரம்ம பஞ்சதச பஞ்ச சோடச மந்திர ஓங்கார ஓம்பத்கார சுவாகார சுதாகார நமோ சுகதுக்க ராஜத தாமத சாத்விக யக்த அரத்த மகத அந்தார பதவாயு பஞ்சவதன கமனாதான விசர்ஜானந்த சப்தஸ்வரிட ரூபரச கந்த ஸ்தோத்திர தத்வத்து ஜுக்வா கிராண பிராண பிராண வியான தான சமான நாயகா மூலாதார அதிஷ்டான மணிபூரக விது.
அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் பஞ்சமி திதி அமாவாசை முடிந்து இன்றைக்கு மன்னிக்கவும் சதுர்த்தி நேற்று அட்சய திருதியை, இன்னைக்கு சதுர்த்தி. மேற்கு பக்கம் இது கிழக்கு கோபுரம், குளக்கரை கோபுரம் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். மேற்கே சந்திரன், கிழக்கு கோபுரம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
இல்லை இல்லை, அவங்க வண்டியில் உட்காந்துருக்காங்க.
ஓம் முருகா வடபழனி. வைகாசி விசாகத்திற்காக வண்ண விளக்குகள் தற்காலிகமாக வெயிலுக்காக கூரை போடுறாங்க. தற்காலிகம் தான். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங்க தம்பிரான் மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். பெருமாள் கோயில், ஆதிமூல பெருமாள் கோயில்.
அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை 26. வைகாசி விசாகம் பிரம்மோற்சவம் மற்றும் விடையாற்றி கலை விழா அழைப்பிதழ். 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு மேலே ஆரம்பம். விநாயகர் மூஷிக வாகனத்தில் புறப்பாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக சாமி வீதி உலா இருக்குது. திங்கட்கிழமை 13/5 காலை 6லேருந்து 7 மணிக்குள்ள கொடியேற்றம். வந்து 19ஆம் தேதி 5ஆம் மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் 8 மணிக்குள்ள ரிஷப லக்கணத்தில் திருத்தேர் வடம் பிடித்தல், ரதோற்சவம், ஒய்யாரி உற்சவம். இரவு வந்து ஒய்யாரி உற்சவம். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து தேர் திருவிழா. எல்லாரும் வாங்க. 11ஆம் நாள் 23/5 வியாழனோட நிகழ்ச்சிகள் முடிவடைகிறது. திருக்கல்யாணம் வந்து 22/5/2024, திருத்தேர் 19/5/2024 காலை 7 மணி முதல் 8 மணிக்குள் திருத்தேர் வடம் பிடித்தல். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். திருக்கோயில் குளம் சுத்தம் பண்ணுறாங்க மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள். இன்னைக்கு பஞ்சமி திதி. வடபழனி ஆண்டவர் மாலை நேரம் 6:30.
அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நீங்கள் வாங்கம்மா, வாங்க.
கண்டாய் மறை காட்டு உரையும் மணாளன் தானே. புரிய புனிதமாய் மலர்ந்தருள சீதவளவயற்புகலி திருஞான சம்பந்தரு பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவார். கண்டார்தம் வணங்குவரும் புனிதமாம் சிறப்பழகும் காண காண கொண்டாடத்தக்க திருநீற்றழகும் கண்டிகையர் கோலச்சீரும் பண்டாய நான்மறை கோலச்சீரும் கொண்டு வடபழனி மேவும் தண்டாயுதப் பெருமான் திருவடிக்கே அகப்பொன்னிட்டு
அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள், முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between 11:30 AM to 12 noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ EOAM. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் 250 அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. 9382689894, 9382689894. உங்களுக்காக 24 மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.